ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. குணம் மாற தின தியானம் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் விவேகியின் ஞானம் என்றால் என்ன என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். விவேகியின் ஞானம் என்பது எது சரி, எது தவறு, எது நல்லது கெட்டது, எது ஆசீர்வாதம், எது சாபம், எது உலக ஆசை, எது ஆண்டவருடைய விருப்பம் அப்படிங்கிறதெல்லாம் நிதானித்து ஆண்டவர் இயேசு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி வாழ்வதுதான் விவேகியின் ஞானம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது விவேகம் அப்படிங்கிறது எது சரி தவறு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்து இதில் ஆண்டவருடைய விருப்பம் இருக்கிறதா, இது ஆண்டவருக்கு பிடிக்குமா பிடிக்காதா என்று சொல்லி நடப்பது பேர் தான் விவேகம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் வேதத்தில் நீதிமொழியின் புத்தகம் பதினான்காவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை நாம் வாசிக்கும்போது,
தன் வழியை சிந்தித்துக் கொள்வது விவேகியின் ஞானம், மூடர்களுடைய வஞ்சனையோ மூடத்தனம்.
அப்போது விவேகியின் ஞானம் என்பது தான் நடக்கிற பாதையிலே எப்பொழுதுமே நான் போகிற பாதை சரியான பாதை தானா, அல்லது நான் போகிற பாதை சரியில்லையா, அல்லது நான் பேசுகிறது சரியா சரியில்லையா, அல்லது நான் சிந்திப்பது சரியா சரியில்லையா, இதிலே ஆண்டவர் பிரியப்படுவாரா என்பதை வேத வசனத்தை அடிப்படையாக வைத்து முடிவெடுப்பதுதான் விவேகியின் ஞானம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதை கூட நம்ம பரிசுத்த வேதாகமத்திலே ஆண்டவர் ஒரு உவமையை சொல்லுகிறார். அதை நாம் வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து வசனத்தை நாம் வாசிக்கும்போது,
ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது.
இங்கே நம்ம பார்க்குறோம், ஆண்டவர் எது சரியான முடிவு என்று சொல்லி சொல்லுகிறார். ஒரு மனிதன் ஒரு செயலை செய்யும்போது அவன் எப்படி செய்ய வேண்டும் என்று சொன்னால், இயேசு சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொல்லி. ஒரு மனிதன் இயேசு சொன்ன வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு இயேசு காட்டுகிற வழியிலே அவன் நடப்பானே என்றால் அவன்தான் விவேகி அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போது அதன்படி அவன் வாழும்போது அவனுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் சரி, இங்கே சொல்லுகிறார், பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அதன்மேல் மோதியும் அது விழுவதில்லை. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அது ஆண்டவர் இயேசு சொல்லுகிற அந்த வார்த்தையின்படி அவன் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டால் அவனுடைய வாழ்க்கையில் புயலும் ஒன்றும் பண்ணாது, சுனாமியும் ஒன்றும் பண்ணாது. இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதை எல்லாவற்றையும் தாங்க முடியும். அதைத்தான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, எங்களுக்கு எவ் தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கையற்றவர்களாக நாங்கள் இருந்த போதும் கூட நாங்கள் அவரையே சார்ந்து வாழ்ந்ததினால் எங்களை தேவன் தப்புவித்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். அப்போது நாம் எதை செய்தாலும் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவருக்கு இதில் விருப்பம் இருக்கிறதா என்று சொல்லி நாம் பார்க்க வேண்டும். அதை ஆராய்ந்து அதற்கு ஏற்றபடி வேத வசனத்தை அடிப்படையாக கொண்டு முடிவெடுத்து அந்த முடிவிலே நிலைத்திருக்க வேண்டும். அப்பொழுது தான் நாம் விவேகியாக வாழ முடியும். அந்த விவேகியாக வாழ்ந்து மற்றவர்களுக்கு அந்த அறிவுரையாக நாம் சொல்ல முடியும். அப்படி சொன்னாதான் மற்றவர்கள் இந்த உலகத்தில் பிரச்சனை இல்லாமல் வாழ முடியும். இங்கே யார் விவேகி அப்படின்னு சொல்லி நீதிமொழியின் புத்தகத்தில் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை நாம் வாசிப்போம் என்று சொன்னால்,
நீடிய சாந்தமுள்ளவன் மகா புத்திமான், முற்கோபியோ புத்தியீனத்தை விளங்க பண்ணுகிறான்.
அப்போது நீடிய சாந்தம் உள்ளவனை தான் ஆண்டவர் இங்கே விவேகி, புத்திமான் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்போது ஒரு மனிதன் விவேகியா இல்லையா எப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, அவன் நீடிய சாந்தம் உள்ளவனாய் இருப்பான். அப்போ அவனை நாம் விவேகி என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள முடியும். நாமும் விவேகியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்தில் என்ன நடந்தாலும் உடனே அதற்கு தீர்வை காண்பதற்கு நாம் முயற்சி செய்யாமல் அதை குறித்து யோசித்து சிந்தித்து அது ஆண்டவர் ஆண்டவருடைய விருப்பம் என்ன என்பதை நாம் புரிந்து கொண்டு அதுக்கப்புறமா ஒரு முடிவெடுத்து அதை குறித்து பேசவோ அல்லது அந்த செயல்களை செய்யவோ நாம் முற்படும்போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் தோல்விகள் வராது. அது நமக்கு வெற்றியை தான் கொண்டு வரும். நீதிமொழியின் புத்தகத்திலே நாம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிக்கும்போது,
மதியீனனுடைய வழி அவன் பார்வைக்குச் செம்மையாயிருக்கும். ஆலோசனைக்குச் செவிகொடுக்கிறவனோ ஞானமுள்ளவன்.
இங்கே விவேகி என்ன செய்வான் என்றால் ஆலோசனை சொன்னால் அதை கேட்பான். இன்றைக்கி நிறைய பேர் வந்து மற்றவங்க என்ன சொன்னாலும் கேட்கறது கிடையாது. அவங்க எடுக்கிறது தான் முடிவு, அவங்க செய்கிறது தான், அதை யாரும் தடுக்க முடியாது. அவர்கள் விவேகி இல்லை அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் விவேகிகளாய் இருப்போம் என்று சொன்னால் ஆண்டவருடைய ஆலோசனையை நாம் கேட்க வேண்டும். எந்த ஒரு செயலை செய்வதற்கும் முன்பாக நாம் ஆண்டவரிடத்திலே ஆலோசனை கேட்க வேண்டும். ஆண்டவரிடத்தில் ஆலோசனை கேட்கணும் அப்படின்னு சொன்னால் எங்கேயாவது போய் தீர்க்க தரிசனம் கேட்கணுமா? இன்றைக்கு உலகத்தில் எங்கே பார்த்தாலும் தீர்க்கதரிசிகளாகவே இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, எங்கேயாவது தீர்க்க தரிசனம் சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லி போகிறாங்க. பிரியமானவர்களே, அது பேர் ஆலோசனை அல்ல. இந்த வேத வசனம்தான் நமக்கு ஆலோசனை சொல்லும். ஆண்டவர் சொல்கிறாரு, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன் என்று சொல்லி அவர் சொல்கிறாரு. நீ அறியாதும் எட்டாதுமான பெரிய காரியங்களை நான் உனக்கு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போது நான் என்னுடைய வாழ்க்கையிலே மனிதர்களிடத்திலே ஆலோசனை அல்ல, தேவனிடத்திலே நான் ஆலோசனையை கேட்கிறவனாக இருக்க வேண்டும். தேவனிடத்திலே நாம் ஆலோசனையை கேட்டால் நாம் இடற மாட்டோம், தவறி போக மாட்டோம், நமக்கு எந்த விதமான இழப்புகளும் ஏற்படாது. ஆகையினாலே நான் விவேகியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் ஆண்டவர்கிட்ட வந்து ஆலோசனை கேட்க வேண்டும். நாம் இந்த வேத புத்தகத்தில் விவேகமாய் வாழ்ந்த கொஞ்சம் பேரை நம்ம வந்து பார்க்க முடியும். நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் சாலமோன் விவேகியாக அவன் வாழ்ந்தான். ஒன்று ராஜாவின் புத்தகத்தில் மூன்றாம் அதிகாரத்தில் பதினாறாவது வசனத்திலிருந்து இருபத்தெட்டாவது வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கும்போது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், ரெண்டு சகோதரிகள் என்ன செய்கிறார்கள், ஒரு குழந்தைக்கு அவர்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. ஒருத்தியுடைய குழந்தை இறந்து போச்சு. ஆனால் இன்னொருத்தி என்ன செய்கிறா, அந்த இறந்த குழந்தைய இன்னொருத்திகிட்ட கொண்டு வந்து போட்டு உயிராக இருக்கிற குழந்தைய அவள் எடுத்துகிட்டு போயிடுறா. அப்போ அவங்கள ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் இதுதான் என் குழந்தை, இதுதான் என் குழந்தை அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள சண்டை வருகிறது. நேராக சாலமோன்ட்ட அந்த நியாயம் போகிறது. ஜா சாலமோன் அதை எப்படி அணுகுகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், சரி, ஒருத்தி சொல்கிறா இதான் என் குழந்தை தான், அவள் குழந்தை தான் செத்ததுன்றா. இவளும் சொல்கிறா இல்லை உயிரோடு இருக்கிற குழந்தை என் குழந்தை தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஆனால் அப்பொழுது சாலமோன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், அவன் அங்கே இருக்கிற ஒரு வீரன்ட்ட சொல்கிறாரு, ஒரு கத்தியை கொண்டு வா, ஒரு பட்டயத்தை கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வரான். அப்போ அந்த குழந்தைய வாங்கு, குழந்தைய வாங்கிட்டு ரெண்டு பேரும் என்னது என்னதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் ஆளுக்கு பாதியாக எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அதை ரெண்டாக வெட்டி ஆளுக்கு பாதி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். அப்பொழுது உண்மையான தாய், அந்த குழந்தையினுடைய தாய் என்ன சொல்கிறா அப்படின்னு சொன்னால், ஐயையோ வேண்டாம், அந்த குழந்தையை கொன்றாதீங்க, அந்த குழந்தையை அவட்டே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்பொழுது சாலமோன் என்ன செய்கிறான்? உண்மையான தாய் இவள்தான் என்று சொல்லி அவன் கண்டுபிடிக்கிறான். அன்பானவர்களே, அவன் விவேகமாக அதை முடிவெடுத்தபடியினாலே, அவனுக்கு ஆண்டவர் ஞானத்தை கொடுத்தபடியினாலே அவன் அதை அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறான். இன்னும் நம்ம பார்த்தோம்னு சொன்னால், தானியேல் அங்கே என்ன செய்கிறான்? தன்னை தீட்டுப்படுத்தாமல் ஆண்டவருக்கு எது பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறான். அங்கே ராஜா சொல்லுகிறான், ராஜபோஜனத்தை எல்லாருக்கும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அங்கே எல்லாமே ராஜா வீட்டில் என்ன விருந்து இருக்கும்? கறி, மதுபானம், இப்படி ராஜா வீட்டு விருந்து அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் தானியேல் என்ன செய்தான் என்று சொல்லியிருக்கிறது என்று சொன்னால், தன்னை அவன் தீட்டுப்படுத்தி கொள்ளவில்லை போஜனத்தினாலே என்று சொல்லி, அங்கே எல்லாத்தையும் சாப்பிட்றது எனக்கு தகுதியாக இருக்காது, ஆண்டவருக்கு எது பிடிக்குமோ அதை நான் சாப்பிடுவேன், ஆண்டவர் வெறுக்கிறதை நான் சாப்பிட மாட்டேன், ஆண்டவர் வெறுக்கிற காரியங்களை நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லி அவன் அங்கே உறுதியாக இருக்கிறான். அங்கே ஆண்டவர் அவனுக்கு ஞானத்தை அவனுக்கு வந்து கொடுக்கிறார். ஆகையினாலே யோசேப்பு கூட தன்னுடைய வாழ்க்கையிலே அவனும் ஆண்டவரோடு கூட இருந்தபடியினாலே அங்கே பார்வோன் சொல்லுகிறான், தேவனுடைய ஞானத்தை பெற்ற விவேகி உன்னை தவிர வேறு யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த நாட்டை அந்த யோசேப்பினுடைய கையிலே கொடுக்கிறான். ஆகையினாலே அவன் ஞானமுள்ள விவேகமுள்ளவனாய் இருந்தபடியினாலே அந்த பஞ்சத்திலிருந்து அந்த தேசத்தை அவன் காப்பாற்றினான். இப்படி விவேகி என்பது என்ன அப்படின்னு சொன்னால், ஆண்டவருடைய விருப்பம் என்ன, ஆண்டவர் என்ன முடிவெடுக்க சொல்கிறாரோ அதன்படி முடிவெடுத்து செய்வதுதான் விவேகியின் ஞானம் என்று சொல்லியிருக்கிறது. ஆகையினாலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் விவேகியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நாம் எதை செய்தாலும் ஆண்டவருக்கு எது பிடிக்கும், ஆண்டவருக்கு எது பிடிக்காது, ஆண்டவர் எதை விரும்புகிறார், எதை விரும்பவில்லை, ஆண்டவருடைய சித்தம் என்ன என்பதை நாம் யோசித்து பொறுமையாக ஆண்டவரிடத்தில் ஆலோசனை கேட்டு செய்வதுதான் விவேகியின் ஞானம் என்று சொல்லியிருக்கிறது. ஆகையினாலே இந்த விவேகியின் ஞானத்தை நாம் பெற்றுக்கொண்டு நாம் வாழ்வோம், ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். விவேகியினுடைய ஞானம் என்ன என்பதை இன்றைக்கு நாங்கள் புரிந்திருக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் சுயமாய் எதையும் செய்யாதபடி ஆண்டவரே, இந்த உலகத்திலே நாங்கள் எதை செய்தாலும் உம்முடைய வேத வசனத்தின் அடிப்படையிலே செய்ய கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய வேத வசனத்தின் அடிப்படையிலே முடிவெடுக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. தானியேலை போல ஆண்டவரே, நாங்கள் விவேகியாய் வாழ்ந்து எது எங்களுக்கு சரி எது சரியில்லை என்பதை ஆண்டவரே நாங்கள் புரிந்து கொண்டு அதில் உறுதியாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. அதே போல் சாலமோனை போல ஆண்டவரே, நாங்கள் எங்களிடத்திலே வருகிற அந்த பிரச்சனைகளை, சோதனைகள் வரும்போது அந்த சோதனை நேரத்தில் ஆண்டவரே உம்முடைய விருப்பம் என்ன என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு முடிவெடுத்து வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.